அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் ஹாஜி எம்.ஏ. குலாம் மைதீன் அவர்களின் பேத்தியும் ஜி முஹம்மது இஸ்மாயில் அவர்களின் மகள் எம் சாஜிதா பானு அவர்கள் சதக்கா திட்டத்தை மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பெண்களால் உருவாக்கப்பட்ட 1 ரூபாய் சதக்கா திட்டத்தின் மூலம் அரசு உயர்நிலைப் பள்ளி சக்கரா பள்ளியில் 10ஆம் வகுப்பில் முதல் 3 இடம் தேர்ச்சியில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவிகள் மற்றும் 400க்கு மேல் மதிப்பெண் எடுத்த 3 மாணவர்களை தேர்வு செய்து அவர்கள் 11ஆம் வகுப்பில் படிப்பிற்கு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டது பெண்களால் உருவாக்கப்பட்ட 1 ரூபாய் சதக்கா திட்டம். எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்று அல்லாஹ்வின் கிருபையால் 5 மாணவர்களுக்கு ஒரு வருட பள்ளி கட்டணம் செலுத்தப்பட்டது. இதற்கு உதவி செய்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்கள் பொருளாதாரத்திலும் மென்மேலும் பரக்கத் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். இப்படிக்கு சதக்கா திட்டத்தின் தலைவி எம் சாஜிதா பானு மற்றும் செயலாளர்கள்.